நீங்கள் இறந்த பிறகு உங்கள் கண்களுக்கு முன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நினைவும் செகண்டுகளில் ஓடும். ஆனால் அது ஆனந்தமாக இருக்குமா அல்லது வேதனையாக இருக்குமா? அது முழுக்க முழுக்க உங்கள் வாழ்க்கையை சார்ந்தது. இன்றைய பயணத்தில் மரணத்திற்கு அப்பால் உள்ள உண்மைகளை விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் புரிந்து கொள்ளப் போகிறோம். மரணத்தின் முதல் அறிகுறிகள் என்ன என்று பார்க்கலாமா? மரணத்திற்கு சில நிமிடங்கள் முன்பு உங்கள் மூளையில் ஒரு அதிசயம் நடக்கிறது. சமீபத்திய விஞ்ஞான ஆராய்ச்சிகள் நிரூபித்துள்ளன, உங்கள் மூளையின் நியூரான்களில் பதிவான அனைத்து காட்சிகளும் அதிவேகமாக ஓடத் தொடங்கும். பிறந்த நாள் முதல் இந்த நொடி வரை அனைத்தும் ஒரு சினிமா போல் ஓடும். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான கேள்வி, நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஆனந்தமானதா அல்லது வலி நிறைந்ததா? ஏனென்றால் அந்த காட்சிகள் எப்படி இருந்ததோ அப்படியே உங்கள் மரண அனுபவமும் இருக்கும். நல்ல செயல்கள் செய்தவர்களுக்கு சிரித்துக்கொண்டே உயிர் பிரியும். தவறான செயல்கள் செய்தவர்களுக்கு கொடூரமான வேதனையுடன் உயிர் பிரியும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, இது ஒரு நரம்பியல் உண்மை. ஆன்மா என்றால் என்ன? இப்போது மிக முக்கியமான கேள்வி, ஆன்மா என்பது உண்மையில் இருக்கிறதா? இதை அறிவியல் பூர்வமாக புரிந்து கொள்வோம். நீங்கள் உயிரோடு இருக்கும்போது உங்களுக்குள் என்ன இருக்கிறது? நீங்கள் இறந்த பிறகு என்ன போய்விட்டது? உடல் அப்படியே இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒன்று இல்லாமல் போய்விட்டது. அதுதான் ஆன்மா. அது அழியாதது, அது மறையாதது, அது வெறும் ஒளி ஆற்றல், அது வெறும் உணர்வு சக்தி. ஆனால் அந்த ஆன்மாவுடன் மனமும் இணைந்து செல்கிறது. உங்கள் ஆசைகள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் பதிவுகள் அனைத்தும் அந்த ஆன்மாவுடன் இணைந்து செல்கின்றன. இதுதான் மிகப்பெரிய உண்மை. கர்மா, செயலின் விதி. கர்மா என்றால் என்ன? நீங்கள் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு சமமான எதிர்விளைவு உண்டு. இது நியூட்டனின் விதி மட்டுமல்ல, இது வாழ்க்கையின் அடிப்படை விதி. ஆனால் இங்கே ஒரு ரகசியம் இருக்கிறது. கர்மா என்பது நினைவுகள்தான். நீங்கள் எதை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறீர்களோ அது கர்மாவாக பதிவாகிறது. கணவனை தீவிரமாக எடுத்துக்கொண்டால் அவர் சிறு விஷயத்திற்கு கோபப்பட்டாலும் வலிக்கும். குழந்தைகளை தீவிரமாக எடுத்துக்கொண்டால் அவர்கள் எதிர்பார்த்தபடி நடக்காவிட்டாலும் வலிக்கும். பணத்தை தீவிரமாக எடுத்துக்கொண்டால் இழப்பு ஏற்பட்டாலும் வலிக்கும். ஆனால் எதையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளாமல் சமநோக்குடன் இருந்தால் கர்மா பதிவாகாது. இதுதான் ஞானம், இதுதான் விடுதலை. கர்மா இல்லாமல் செயல்படுவதுதான் உண்மையான சுதந்திரம். மரணத்திற்கு பின் முதல் அனுபவம். உடலை விட்டு ஆன்மா வெளியேறும் போது என்ன நடக்கிறது? இது பயமுறுத்துவதாக இருக்கலாம், ஆனால் உண்மைதான். நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்களோ அப்படியே தொடர்ந்து வாழ்வீர்கள். உடல் மட்டுமில்லை, வேறு எல்லாம் அப்படியே. உங்கள் கணவரை தொட முயற்சி செய்வீர்கள், ஆனால் முடியாது. உங்கள் குழந்தைகளை கூப்பிட முயற்சி செய்வீர்கள், ஆனால் கேட்காது. உங்கள் பணத்தை எடுக்க முயற்சி செய்வீர்கள், ஆனால் இயலாது. இதுதான் மிக பெரிய வேதனை. நீங்கள் எதன் மேல் அதிக ஆசையோடு இருந்தீர்களோ அதையே சுற்றி சுற்றி வருவீர்கள். உங்கள் வீட்டிலேயே சுற்றி கொண்டிருப்பீர்கள், ஆனால் யாரும் உங்களை பார்க்க மாட்டார்கள். இதுதான் பேய் என்று நாம் சொல்வது. ஆசையற்ற ஆன்மாக்கள் உடனடியாக மேல் நோக்கி செல்லும். ஆசை நிறைந்த ஆன்மாக்கள் இங்கேயே சிக்கிக்கொள்ளும். நவதுவாரங்களின் ரகசியம். இப்போது மிக பெரிய ரகசியத்தை சொல்லப் போகிறேன். மனித உடலில் ஒன்பது துவாரங்கள் இருக்கின்றன. இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இரண்டு மூக்கு துளைகள், ஒரு வாய், ஒரு சிறுநீர் துவாரம், ஒரு மல துவாரம். ஆனால் பத்தாவது துவாரம் என்ன தெரியுமா? அது புருவ மத்தியில மூடப்பட்டிருக்கிறது. இது மிக மெல்லிய சவ்வால் மூடப்பட்டுள்ளது. ஒரு முடியை நூறாக பிரித்தால் அதில் ஒன்று எவ்வளவு மெல்லியதோ அவ்வளவு மெல்லியது. இதுதான் வள்ளலார் கொடியின் ரகசியம். மேல் பகுதி மஞ்சள், கீழ்ப்பகுதி வெள்ளை. அந்த சவ்வின் நிறங்கள் தான். யோகிகள் தியானத்தின் மூலம் இந்த துவாரத்தை திறக்கின்றனர். இப்போது மிக முக்கியமான விஷயம், மல மூத்திர துவாரங்கள் வழியாக உயிர் வெளியேறினால் அடுத்த பிறவி உண்டு. பத்தாம் துவாரம் வழியாக வெளியேறினால் அடுத்த பிறவி கிடையாது. இதுதான் விடுதலை, இதுதான் மோட்சம். மரணத்தின் கடைசி மூச்சில் ஆன்மா எந்த வழியில் வெளியேறுகிறது என்பதில்தான் எதிர்காலம் இருக்கிறது. உண்மை அனுபவம் மரணத்திலிருந்து திரும்பியவர். இப்போது மிக அதிர்ச்சி தரும் ஒரு உண்மை சம்பவம். சிக்கிம் மலைகளில் ஆறு பேர் தியானத்தில் ஆழ்ந்திருந்தனர். அவர்களில் ஒருவர் தியானத்தின் உச்சத்தில் உடலை விட்டு வெளியேறினார். மூச்சு நின்றது, இதயம் நின்றது, மருத்துவ ரீதியாக இறந்துவிட்டார். ஐந்து பேரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது? எப்படி விளக்குவது? உடல் இருந்தது, ஆனால் உயிர் இல்லை. அப்பொழுது அவர்களில் ஒரு மூத்த யோகி தனது குருநாதர்களை மனதில் தியானித்து வேண்டினார். இவருக்கு கர்ம பேலன்ஸ் இருந்தால் மீண்டும் அனுப்புங்கள் என்று பிரார்த்தித்தார். சில நிமிடங்கள் கழித்து மிகப்பெரிய ஒளி வெகு தூரத்திலிருந்து பயணம் செய்து வந்தது. திரும்ப உடலுக்குள் நுழைந்தது. மூச்சு திரும்பியது, உயிர் திரும்பியது. அவர் எழுந்தவுடன் கேட்ட முதல் கேள்வி, என்னை ஏன் மீண்டும் எழுப்பினீர்கள்? இந்த அனுபவம் நமக்கு என்ன சொல்கிறது? மரணம் முடிவு அல்ல, அது வெறும் மாற்றம். ஆன்மா நித்தியமானது, உடல் மட்டுமே அழியும். பேய் பிசாசுகளின் உண்மை. பேய் பிசாசுகள் உண்மையில் இருக்கிறதா? நூறு சதவீதம் உண்மை. ஆனால் அவை நாம் நினைப்பது போல் அல்ல. பேய் என்பது புவி ஈர்ப்பு விசையால் சிக்கிய ஆன்மாக்கள். அவர்கள் வாழும்போது கோபம், வன்முறை, தீய எண்ணங்கள் நிறைந்தவர்களாக இருந்தனர். மரணத்திற்கு பின்பும் அதே எண்ணங்கள் தொடர்கின்றன. அவர்களால் மேல் நோக்கி செல்ல முடிவதில்லை. புவியீர்ப்பு விசை அவர்களை கீழே இழுக்கிறது.
அவர்கள் உடல் தேடுகின்றனர். ஏனென்றால் ஆசைகளை நிறைவேற்ற உடல் தேவை. எந்த உடலை ஆக்கிரமிப்பது எளிது தெரியுமா? மன வலிமை குறைந்தவர்களின் உடல். மன உறுதி இருப்பவர்களை அவர்களால் தொட முடியாது. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒருவரிடம் பேசும்போது கெட்ட வாசனை வந்தால் அவரிடம் தீய சக்தி இருக்கிறது. ஒருவரிடம் பேசும்போது நல்ல உணர்வு, மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவரிடம் தெய்வீக சக்தி இருக்கிறது. மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். மனித நிலை தனக்கு மட்டும் நல்லது நடக்க நினைப்பவர்கள். தெய்வீக நிலை தன்னை தியாகம் செய்து பிறருக்கு நன்மை செய்பவர்கள். பிசாசு நிலை பிறருக்கு தீங்கு செய்து மகிழ்பவர்கள். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? அடுத்த பிறவி எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? அடுத்த பிறவி எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? திருமூலர் தெளிவாக எழுதியுள்ளார். பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய். மாணிக்கவாசகர் எழுதியுள்ளார், புல்லாய் பூடாய் பாம்பாய் மனிதனாய் பல பிறவிகள் எடுத்தாய். இது வெறும் தத்துவம் அல்ல, இது பரிணாம விஞ்ஞானம். ஒரு செல் உயிரினம் முதல் பல செல் உயிரினம் வரை பல பிறவிகள் எடுக்கிறது ஆன்மா. ஆனால் மனித பிறவி மிகவும் அரிதானது. ஏன் தெரியுமா? மனிதனுக்கு மட்டுமே முதுகு தண்டு நேராக இருக்கிறது. எல்லா விலங்குகளுக்கும் வளைந்தே இருக்கும். முதுகு தண்டு நேராக இருந்தால் மட்டுமே ஆற்றலை கீழிருந்து மேல் நோக்கி எடுத்துச் செல்ல முடியும். அப்போதுதான் யோகம் செய்ய முடியும். அப்போதுதான் தெய்வீக நிலையை அடைய முடியும். அதனால் தான் ஔவையார் சொன்னார், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மூன்று முறை அரிது என்று சொன்னார். எவ்வளவு கடினம் என்று வலியுறுத்தினார். இந்த பிறவியை வீணாக்காதீர்கள். இந்த பிறவியில் உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். சொர்க்கம் நரகம் உண்மை நிலை. சொர்க்கம் நரகம் உண்மையில் இருக்கிறதா? இருக்கிறது. ஆனால் நாம் நினைப்பது போல் அல்ல. பல உலகங்கள் இருக்கின்றன, பல பரிமாணங்கள் இருக்கின்றன. மந்திரம் ஓதுபவர்களுக்கு தனி உலகம், கருணை நிறைந்தவர்களுக்கு தனி உலகம், தேவர்களுக்கு தனி உலகம், அசுரர்களுக்கு தனி உலகம். நீங்கள் எந்த எண்ண அலைவரிசையில் இருக்கிறீர்களோ அந்த உலகத்திற்கு செல்வீர்கள். கம்பர் எழுதினார், தானமும் தவமும் யார் செய்வாராயின் வானவர் நாடது வழி திறக்குமே. இதன் அர்த்தம் என்ன? தானம் செய்யாதவர்களுக்கும் தவம் செய்யாதவர்களுக்கும் அந்த கதவு திறக்காது. ஒரு கதவு இருக்கிறது, ஆனால் அது பூட்டப்பட்டுள்ளது. நல்ல செயல்கள் தான் சாவி. ஆனால் இங்கே உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். சொர்க்கம் நரகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நல்ல செயல்களை செய்யுங்கள் என்றால் நல்ல செயல்கள் இப்போதே உங்களுக்கு அமைதியை தருகின்றன. கெட்ட செயல்கள் இப்போதே வேதனையை தருகின்றன. எதிர்காலம் முக்கியமல்ல, நிகழ்காலம்தான் முக்கியம். விடுதலை அடையும் வழி. இப்போது மிக முக்கியமான கேள்வி, அடுத்த பிறவியை தவிர்க்க வழி உண்டா? உண்டு. மூன்று வழிகள். முதல் வழி, கர்மாவை அழித்தல். எதையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். சமநோக்குடன் இருங்கள். வந்ததை கண்டு மயங்காதீர்கள், போவதை கண்டு கலங்காதீர்கள். கண்ணதாசன் சொன்னது போல், ஒரு கை போனாலும் சிரித்துக்கொண்டே இருங்கள். இது எப்படி சாத்தியம்? உள்ளே ஆழ்ந்த புரிதல் இருந்தால் சாத்தியம்.
இரண்டாவது வழி, யோக பயிற்சி. புருவ மத்தியில் கவனத்தை செலுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் தியானம் செய்யுங்கள். பத்தாம் துவாரம் கொஞ்சம் கொஞ்சமாக திறக்க ஆரம்பிக்கும். மரணத்தின் போது உயிர் மேல் நோக்கி வெளியேறும். அடுத்த பிறவி கிடையாது. மூன்றாவது வழி, அருளாளர்களின் ஆசீர்வாதம். குருமார்களின் அருளை பெறுங்கள். தான தர்மம் செய்யுங்கள். நல்ல செயல்கள் செய்யுங்கள். அவர்களின் அருள் உங்களை காக்கும். இறுதியான உண்மை, நீங்கள் உடல் அல்ல, நீங்கள் மனம் அல்ல, நீங்கள் ஆன்மா. நீங்கள் அழியாத ஒளி, நீங்கள் நித்தியமான உணர்வு. இதை உணர்ந்தால் மரணம் என்பதே இல்லை, மாற்றம் மட்டுமே இருக்கிறது. திருவள்ளுவர் சொன்னார், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனமென்னும் ஏம புனையை சுடும் கோபம் உங்களை கொல்லும். உங்கள் பத்தாம் துவாரத்தை சுட்டெரிக்கும். அமைதி விடுதலையின் வழி. இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழப்போகிறீர்கள்? கோபத்துடனா, அமைதியுடனா, ஆசையுடனா, விடுதலையுடனா, தீய எண்ணங்களுடனா, நல்ல எண்ணங்களுடனா? தேர்வு உங்கள் கையில். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இன்று நீங்கள் வாழும் வாழ்க்கை நாளை உங்கள் மரண அனுபவமாக இருக்கும். இன்று நீங்கள் பதிவு செய்யும் நினைவுகள் நாளை உங்கள் அடுத்த பிறவியை தீர்மானிக்கும். இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் நாளை உங்கள் சொர்க்கமோ நரகமோ ஆகும். ஆகவே ஒவ்வொரு நொடியையும் விழிப்புடன் வாழுங்கள். ஒவ்வொரு செயலையும் உணர்வுடன் செய்யுங்கள். ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனத்துடன் தேர்ந்தெடுங்கள். இறுதி செய்தி, மரணம் முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். பிறவி தண்டனை அல்ல, அது ஒரு வாய்ப்பு. வாழ்க்கை பிரச்சனை அல்ல, அது ஒரு பாடம். நீங்கள் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்கள், நீங்கள் வளர வந்திருக்கிறீர்கள், நீங்கள் தெய்வமாக மாற வந்திருக்கிறீர்கள். இந்த உண்மையை உணருங்கள். இந்த பயணத்தை முழுமையாக வாழுங்கள். இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுங்கள். மூன்று முக்கியமான நடைமுறை வழிகள். காலை எழுந்தவுடன், இன்று எனக்கு கடைசி நாளாக இருந்தால் நான் எப்படி வாழ்வேன் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். மத்தியம் ஐந்து நிமிடம் அமைதியாக உட்காருங்கள். மூச்சை கவனியுங்கள். புருவ மத்தியில் கவனத்தை செலுத்துங்கள். இரவு படுக்கும் முன், இன்று நான் செய்த நல்ல செயல்கள் என்ன, நாளை மேம்படுத்த வேண்டியவை என்ன என்று சிந்தியுங்கள். உங்கள் பயணம் இன்று தொடங்குகிறது. ஒவ்வொரு நொடியும் ஒரு வாய்ப்பு, ஒவ்வொரு மூச்சும் ஒரு பரிசு, ஒவ்வொரு செயலும் ஒரு விதை. என்ன விதை விதைக்கிறீர்கள்? என்ன விளைச்சல் எதிர்பார்க்கிறீர்கள்? நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் மரணத்திற்காக காத்திருக்க வேண்டாம். இப்போதே விழித்துக் கொள்ளுங்கள். இப்போதே மாறுங்கள். இப்போதே வாழ்ந்து காட்டுங்கள். ஏனென்றால் இந்த நொடிதான் உங்களிடம் உள்ளது. இந்த வாழ்க்கைதான் உங்களிடம் உள்ளது. இந்த வாய்ப்பு தான் உங்களிடம் உள்ளது. முடிவுரை: மரணம் பயப்படுவதற்கானது அல்ல, புரிந்து கொள்வதற்கானது. பிறவி தவிர்ப்பதற்கானது அல்ல, பயன்படுத்துவதற்கானது. வாழ்க்கை தாங்குவதற்கானது அல்ல, கொண்டாடுவதற்கானது. இந்த உண்மையுடன் வாழுங்கள். இந்த அறிவுடன் செயல்படுங்கள். இந்த உணர்வுடன் மாறுங்கள். உங்கள் பயணம் மங்களகரமானதாக இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கட்டும்.